கரும்பாம்பி என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் ஒரு ஜாதகத்தில் 18 வருஷம் ராகு திசை நடந்தால் அதியோக ராஜயோகத்தை செய்ய ராகு பகவான் யோகத்தை செய்கிறார். பொதுவாகவே ராகு பகவானை போல் கொடுப்பவன் இல்லை, கேது பகவானை கெடுப்பவன் இல்லை என்ற விதியின்படி ராகு பகவான் ஸ்திரச்சொத்து யோகத்தையும் பெரும் பணக்கார யோகத்தையும் அதீதமான தனவாழ்வு யோகத்தையும் கொடுத்து அனைவரும் அசத்தக்கூடிய மிக பெரும் அசாதாரணமாக வளர்ச்சியை கொடுப்பவர் ராகு பகவான். இப்படிப்பட்ட ராகு பகவானை 18 வருஷம் ராகு திசை நடக்கும்போது பொதுவாகவே இந்த ராகுவை உச்சமாக பெற்றவர்கள், ராகுவை கேந்திரமாக பெற்றவர்கள், ராகுவை யோகமாக பெற்றவர்கள் இந்த மந்திரத்தை 16 முறை தினமும் பாட்டாக பாடி வரும் ஒரு வாழ்க்கையே ராஜயோகம் ஏற்படுவதை எதிர்பாரா தினம். வாறு சீரனுமால் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சீதமற்று பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று மனதாரை 16 முறை தினந்தோறும் கூறி வரும் பொழுது ராகு பகவான் மனதார சந்தோஷப்பட்டு உங்களுக்கு செல்வாக்கு யோகத்தையும் பதவி யோகத்தையும் கொடுத்து மிகப்பெரிய கோடீஸ்வரனை ஆக்குவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.